Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. சாம்பரில் திரண்ட சொற்கள். எழுதியவர் தேவகாந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. லேசான குடும்பம் இல்லை இப்ப நீர் கேட்கிறாக்கள் என்ற குடும்பம். பாட்டன் பூட்டன் கொப்பாட்டன் கோந்தூரு மாந்தூரு என்று கன தலைமுறைகளாய் தழைச்சு வார பரம்பரை. அவிய பற்றி மெட்டவ சொல்லத்தான் கேட்டிருக்கிறேன். ஆனா கந்தப்பு வாத்தியார நேரில் அறிவர். அவர்தான் அந்த குடும்பத்தில நான் அறிஞ்ச மூத்த தலைமுறை ஆள். உவ சிவயோக மலரின்ற பாட்டன்காரன் அவர். அநியாயம் சொல்லக்கூடாது, வெகு திறமான மனுஷன். கண்ணுக்கு முன்னால ஒரு சீவன் பட்டினி கிடக்க விட்டதில்லையா. ஒரு பெரிய தாது பஞ்சத்தில இருந்தும் கோதாரி நோயில இருந்தும் எங்கட சனம் தப்பி பிழைச்ச அந்த காலத்துல அவர் செய்த சேவைகளை மறக்கேலாவண்டு இப்பவும் சொல்லுவின. பசியண்டு போன ஆக்களுக்கு மனுஷன் கைப்பிடி அரிசியாச்சும் கொடுக்காமல் விட்டதில்லையா. மனுஷர் மட்டும் இல்ல, ரோட்டில் நிற்கிற ஆடு மாடு பசியா கிடந்தா கூட குளியோடிச்சு போட்டுட்டு போற ஆள் என்பினம். அவரின் மோன் வீரகத்தியும் நல்ல மனுஷன்தான். காலம்புறத்துல பள்ளிக்கூடம் போக குளிச்சு முழுகி வெள்ளை வேட்டி சட்டையோட நெற்றியில துருநூற்று பூச்சும் சந்தன பொட்டுமாய் வெளிக்கிட்டு வந்தாரெண்டால் சூரியன் வார மாதிரி அப்படி பளிரண்டு இருக்கும். பார்த்து சிரிச்சிட்டு ஒருக்கா தலையசைச்சாரண்டா பன்னீர் தெளிச்ச மாதிரி மேல் குளிர்ந்து போகும். அவரை சம வயதுக்காரரண்டு இல்லை, பெரியாக்கள் கூட வீரகத்தியண்டு பேர் சொல்லி கூப்பிட்டதில்லை. ஆரும் இவரும் வித்துவான் வீரகத்தி என்றுதான் கூப்பிடுவின. இந்தியாவெல்லாம் போய் நல்லா படித்த மனுஷன். கிரந்த பேச்சுக்கு ஆள் நம்பர் ஒன். வீட்டுக்கு கிட்ட சரஸ்வதி வித்யாசாலி என்று ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இருக்கு. அதில் தான் முதல்ல வாத்தியார் வேலை பார்த்தார். பிறகு வல்வெட்டித்துறை பள்ளிக்கூடத்தில் தலைமை வாத்தி வேலை கிடைச்சு போயிட்டார். சைக்கிளில் போய் சைக்கிளில் வருவர். போக ஆறு கட்ட வர ஆறு கட்ட. அந்த பன்னிரண்டு கட்டையையும் மூசி மூசி உழக்குவார். வழியில ஒரு வெத்தில தேத்தண்ணி என்று நிற்கிற இல்லை, போயில பழக்கமும் இல்லை. ஆனா வேறு ஒரு பழக்கம் இருக்கு, மூக்குப்பொடி பழக்கம்.
அதுக்கண்டு ஒரு கருப்பு டப்பா நெருப்பட்டி சைஸில் வச்சிருக்கிறார். அவர் மூக்கு பொடி போடுறதும் பார்க்க வலு சோக்கா இருக்கும். கதைச்சு கொண்டிருக்கேக்கியே நசுக்கிடாமல் டப்பாவை மெல்லமா துறந்து ஒரு நுள்ளு ஒரு நுள்ளளவுதான் பொடி எடுப்பார். எடுத்து கையில வச்சபடி கதைச்சு கொண்டு நிற்பார். முன்னால நிற்கிற ஆள் அங்கால இங்கால பார்க்க அப்படியே காத்து வளத்துக்கு முதுக திருப்பி கொண்டு நின்றபடி ரெண்டு மூக்கோட்டைக்கையும் மாறி மாறி பொடி நுள்ளி எடுத்த விரலுகளை வச்சு ரெண்டு ரெண்டு தரம் சர் சர் ரெண்டு இழுப்பார். இழுத்துட்டு திரும்பினாரண்டா முந்தி அந்த இடத்துல நின்ற வாத்தியார காணேலாது. அந்தளவு உயரம் பெருப்பமாயிருந்தாலும் நிற்கிறது வேறு ஆள்தான். கண்ணெல்லாம் நல்லா கலங்கி மூக்கும் சிவத்திருக்க ஒரு கா செருமி போட்டு கதைச்சாரண்டா விஷயம் உண்டாயிருக்கும். ஆனா அது ஆரோவின்ற கதை தான். வாத்தியாற்ற கிட்டப்புறம் அது. அதை அவரோட நெருங்கி பழகினவையில கூட கனவேர் கவனிக்க இல்லை. மூக்குப்பொடி போடுறதால உடம்பு சுகமில்லாம போன ஆக்கள் கனவேர் இருக்கின. அவையில குணம் கெட்டு போன ஆக்களும் கனவேர் இருக்கிறதா கேள்வி. வாத்தியாரும் பொடியால குணம் கெட்டு போன மனுஷன். மனுஷன் இப்போ உயிரோடையும் இல்லை. இல்லாம போன ஒரு ஆளை பற்றி பொல்லாப்பு சொல்லப்படா. என்றாலும் இந்தளவு சொல்ல வேணும். அப்பத்தான் அந்த குடும்ப ஆக்கள் பட்ட சீரழிவுகளை விளங்கேலும். மனுஷி அன்னபூரணம், தங்கச்சியார் லட்சுமி, பெட்டியல் ரெண்டு, அதுகள் எல்லாருமே அவற்றை அந்த பழக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கணும். அன்னபூரணம் பத்து கற்பம் தாங்கிச்சுது. அதில் ரெண்டு தான் பிள்ளையா பிறந்தது. மற்ற எட்டும் அழிஞ்சு போச்சு. மூத்த பொம்பளை பிள்ளை அதுதான் உவ சுபயோகமலர். மேல் வகுப்பில் படிக்கேக்கியே தாய்க்கு ரெண்டு தரம் கற்பங்கலைஞ்சு குய்யோ முறையோ வண்டு கத்திக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டோடி இருக்கணுமெண்டா பேரமன். ஆஸ்பத்திரியிலையும் நேர்சியும் மேற்றனும் வித்துவான திட்டுறத நானே என்ற காதால கேட்டேன். பிள்ளத்தாச்சி பொம்பிளியலண்டா லாம்பு சிமிலி மாதிரி கவனமாய் பார்க்க வேணும். உங்களோட உங்களோட அமருகளையும் ஆத்திரங்களையும் அவையில போய் தீத்திடக்கூடா என்று தாறுமாறா பேசினாளவ. அதால தான் உவ சுபயோக மலரும் தேப்பனோட மோங் கொடுத்து கதைக்காம கதைக்காம கொஞ்ச நாள் திரிஞ்சுது.
கதை பேச்சில் எவ்வளவுதான் வித்தியாசம் இருந்தாலும் மனநிலையிலையும் நடத்தையிலையும் சரியா தேப்பனை போலத்தான் உந்த பிள்ளை. எவ்வளவுக்கு படிச்சிருந்தாலும் அந்த அழுட்டி ஒரு தடிப்பு குணம் இருந்ததை ஒருத்தராலையும் இல்லையண்ணேலா. சுத்தமான சைவக்காரர், சாதியிலும் கலப்பு கிளப்பில்லாத வெள்ளாள சாதி. யாழ்ப்பாணத்துல அரசர் மாறியிருந்த காலத்துல எடுபிடி வேலை செய்தண்டாலும் சரி, படையலை நடத்துகிற ஆக்களா இருந்தண்டாலும் சரி, இல்லாம சபையில ராசாவுக்கு ஆலோசனை சொல்ற மந்திரியா இருந்தாலும் சரி, என்னண்டோ காணி பூமி என்று நல்லா சொத்து சேர்த்துட்டது அந்த குடும்பம். எங்களுடைய அப்பரே சொல்லி இருக்கிறார், உவங்கட காணி பூமியெல்லாம் எத்தனை எத்தனை பரப்பு எங்கெங்க இருக்கண்டு உவங்களுக்கு கூட தெரியாதாம். அந்த காலத்துல கந்தப்பு வாத்தியார்கிட்ட பன்னெண்டு சுத்து சில்லு வண்டில் ஒன்று இருந்துதான். அதுல பிணைக்கிற மாடுகள் ரெண்டும் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த வடக்கன் மாடுகளாம். அந்த வண்டில நான் ஏறினதில்லை என்றாலும் புடிச்சு கொண்டு பின்னால் ஓடி இருக்கிறேன். சோக்கான வண்டி. அதுகின்ற சில்லுக்கு மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கு, நுகத்தடிக்கு சிவப்பு பெயிண்ட், குத்துக்காலுக்கு பச்சை. அந்த வண்டில் நிப்பாட்டுற ஹொட்டில்ல கட்டியிருந்த பரணில கிடந்த ஊற்றிப்பட்ட சாமான்களோட அஞ்சாறு சாக்கு மூட்டியலும் கிடந்துதான். அதில் ரெண்டு மூண்டில ஏதேதோ பனியோலை சுவடி கட்டுகளாம். மிச்சத்தில காணி உறுதியல் தானாம் இருந்தது. ஒன்றும் விளையாட்டு பேச்சில்ல, நீர் தாராளமா நம்பலாம். என்றாலும் இதக்கப்படுற மனமும் ஓட்டை கையுமா இருந்ததுல கனகாணிகளை வித்து சிலவழிச்சிட்டுதுகள். இன்னும் கொஞ்சம் காணிகளை பழனி கோயிலுக்கு எழுதி வச்சிட்டுதுகள். என்றாலும் வித்துவான் தந்த காலத்துல பெரிய காணி பூமிக்காரராய்த்தான் இருந்தார். அவற்ற தங்கச்சியாருக்கு ஊரில அரண்மனை வீடண்டிருந்த ஒரு பெரிய வீட்டை கொடுத்து கல்யாணம் செய்து வச்சினமென்றது லேசான விஷயமே. அப்ப தடிப்பேறாமல் என்ன செய்யும்? சாந்தமான மனுஷன்ன்றபடியா தண்டு முட்டுக்கு வித்துவான் நிற்கிறேலத்தான். ஆனா அவற்ற தம்பி சண்முகராசா வண்டு ஒருத்தர் இருக்கிறார். அந்தாள் வெட்டு குத்துக்கும் கிறங்காத மனுஷன். எங்கட தீண்டாமை ஒழிப்பு வெகுசன இயக்கம் ஆலய பிரவேசம் நடத்தின காலத்திலையும் தேனிக்கட பிரவேசம் நடத்தின காலத்திலையும் சண்டியன் மேல சேர்த்து கொண்டு தென்மராட்சிக்கே நெஞ்ச நிமித்தி கொண்டு வந்துட்டுது. அச்சுவேலி பிரச்சனை முத்தின நேரத்துல ஆளுக்கு வெடி வெக்க திரிஞ்சாங்கள். ஆற்ற நல்ல காலமோ மனுஷன் தப்பிட்டுது. அந்த இருமாப்பும் தடிப்பும் வித்துவானிட்டையும் இருந்தது. ஆனா என்ன ஒன்று, வெளி வெளியா அதை அவர் காட்டினதில்லை. அதுதான் வித்தியாசம்.
அந்த மனநிலை தான் உவ விட்டையும். சும்மா லேசுப்பட்ட ஆள் இல்லை உவ. அதில் ஐமிச்சப்பட தேவையில்லை. எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றேன். சாதி தடிப்பும் பணத்திமிரும் எல்லாம் அடியடியாய் வந்த சொத்து அவைக்கு. அந்தஸ்து வித்தியாசம் இருந்தாலும் ஒரே சாதியாக்கள் இவை இந்த முன்னால் வீட்டு கணபதி பிள்ளை குடும்பம். வித்துவானுக்கும் பெண் சாதிக்கும் இங்கிதமாய் நடக்க தெரிஞ்சதால போக்குவரத்து கொடுக்கல் வாங்கல் எல்லாம் இருந்தது. மட்டுவில் பண்டித்தலச்சி அம்மன் கோயில், சன்னதி கோயில், வல்லிபுர கோயில் எல்லாம் குடும்பமா வண்டியில போய் வருவின. கணபதி பிள்ளையர் இதுகளுக்கு பின்னடிச்சு கொண்டு நின்ற மனுஷன்தான் என்றாலும் குடும்பத்தை அனுப்பி வைப்பார். ஒரு நாள் அம்மன் கோயிலுக்கு போன இடத்துல பொங்கல் முடிஞ்ச உடனே பெடியன் எல்லாரையும் முந்தி வந்து பின்பக்கத்துல வெயில் முகத்துல அடிக்காத மாதிரி ஏறி இருந்துட்டது. உந்த சிவயோக மலர் இருக்கே, அதுவும் சின்னந்தான். அப்ப தங்கட வண்டில் தான் தான் முதல்ல ஏற வேணுமன்ட்டு நாண்டு நின்றுட்டுதான். பெடியன் கீழே இறங்குற மட்டும் ஒருத்தற்ற சமாதானத்துல அடங்க இல்லையா. தேப்பன் தடியெடுத்தும் பார்த்தாராம், அதுக்கும் கேட்க இல்லையா. பெடியன் கீழே இறங்கினா பிறகுதான் பெட்ட அடங்கிச்சுதான். சில பேருக்கு சின்ன வயதிலேயே போட்டி பொறாமையான மனம் அமைஞ்சிடுது போல. அதுல உவ சிவயோக மலரும் ஒரு ஆளுன்ட்டு நினைக்கிற. கடைசி வர சுந்தரத்தார நிம்மதியா இருக்க விடையில்லையே உந்த மனுஷி. உவள் துன்னால தங்கம்மான்ற மோள் சுவத்தியோட கொஞ்ச காலம் உவவுக்கு பெரிய கொண்டாட்டம் இருந்ததல்லோ. உவவுன்ற கதையெல்லாம் சிவத்தி சொல்லி இருக்கிறாள். கடைசியில ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடந்ததுன்றாலும் அல்வா சிவன் கோயிலடி சீதன வீட்டில் இருக்கேக்கியே நாயும் பூனையுமாத்தானாம் எப்பவும் இருந்தினம். அதுவும் வீண வாசிக்க கச்சேரிக்கு போறேன்னுண்டு கொழும்பில போய் கிடந்தா கொஞ்ச நாள். சுந்தரத்தாரம் ஏன் விட்டுட்டு இருந்தாரண்டு எனக்கண்டா உண்மையில விளங்க இல்லை. ஒரு நாள் கொழும்பில இருந்து வீட்டை வந்தவவுக்கும் சுந்தரத்தாருக்கும் பெரிய வாக்குவாதமா போச்சு. இந்த தகராறில என்ன மாதிரி நடந்ததோ இல்லாட்டி இவர்தான் தள்ளி விழுத்தினாரோ தெரியாது. சுவரோட சாத்தி வச்சிருந்த வீணை கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. அந்த காலத்திலேயே பத்தாயிரம் ரூபா பெறுமதியா. உவ கோவிச்சு கொண்டு போய் தேப்பன் வீட்டுல நின்றுட்டா. ஒரு நாள் சுந்தரத்தார் பள்ளிக்கூடம் போக வீட்டை வந்து அவர் கீறி வச்சிருந்த படங்கள் எல்லாத்தையும் எடுத்து கிழிச்செறிஞ்சு போட்டு போயிட்டார். மூன்று பிள்ளைகளுக்கு பிறகும் இந்த மாதிரி விளையாட்டு வேண்டாமன்ட்டு இவர்தான் போய் உவவ பிறகு கூட்டி வந்தாரா.
மூன்று பிள்ளைகள் இவைக்கு. மூத்த ரெண்டும் பெடியள், கடைசி பொட்டை. தாயை போல மூன்று நல்ல வடிவன் நிறமும். அவர் காக்கா கருப்பு, சிரிப்புத்தான் வெள்ளை. இவைக்கு தோல் வெள்ளி என்றாலும் சிரிப்பு கருப்பாத்தான் இருந்தது. மூன்றுக்குள்ளையும் ரெண்டாம் பொடியன் மகேந்திர சிவம், நல்ல குணமும் வடிவும். எந்த கணக்கு சரியென்றால் பொடியன் தொண்ணூறில நாட்டை விட்டு வெளிக்கிட்டிருக்க வேணும். தொண்ணூற்றொண்டில கனடா வந்து சேர்ந்துட்டது. என்ற மோனும் சரியா அந்த ஆண்டில தான் வெளிக்கிட்டு தொண்ணூற்றொண்டில கனடா வந்து சேர்ந்தவர். எனக்கு இந்த ரெண்டாவது படியன் மகேந்திர சுவத்தை நல்லா தெரியும். ஊரில் இருக்கேக்கே தெரியும். என்ற மோன்ற வகுப்பெண்டபடியா கதை பேச்சும் இருந்தது. கனடா வந்தும் கொஞ்ச காலம் ஸ்காபரோவில தான் படியன் இருந்தது. பிறகு இயக்கங்கள் இந்த தொந்திரவு வலுத்து போச்சண்டு ஒட்டாவா போட்டது. நல்ல பொடியன், பொறுப்பு தெரிஞ்ச பொடியன். தாய ஏஜென்டால இஞ்ச எடுத்து விட்டது அந்த பிள்ளைதான். சகோதரங்களை வெளிநாட்டுக்கு எடுத்து விட்டதும் அந்த பிள்ளைதான். ரெண்டாயிரத்துல ஒரு ஆளை சிலோன்ல இருந்து ஏஜென்டால எடுத்து விடுறதென்றாலே குடும்பம் கடனில முழுகி போகும். மூன்று பேர் ஏண்டா யோசிச்சு பேரும். இப்படி ஒண்டையும் பேராம இஞ்சி எடுத்து விட்டதுக்கு உவ செய்த கைமாறு என்ன தெரியுமே? அதை கொஞ்சம் விளப்பமா சொன்னாத்தான் உமக்கு வடிவா விளங்கும். நேரம் இருக்குத்தானே, சொல்றன் கேளும். ஒட்டாவா போய் அடுத்த வலியத்திலேயே அங்கே இருந்த ஒரு கயானா பெட்டைக்கும் மகேந்திர சுவத்துக்கும் பழக்கமாகி போச்சு. தனியா இருந்தவர் தான் கட்டுப்பாடு இல்லாம பழகிட்டினம் போல பொடிச்சி மாதமா போச்சு. அதால திடீரென்று கல்யாணம் செய்துட்டினான். சகோதரங்களுக்கும் சொல்லி இல்லை, ஊரில தாய் தகப்பனுக்கும் சொல்லி இல்லை. தாய்க்காரி வரப்போறா நேரில சொல்லலாமன்ட்டும் நெச்சிருக்கலாம். தாய்க்காரி ரெண்டாயிரத்துல ஒரு நல்ல சமரில வந்தாவண்டு ஞாபகம். பொடியனும் வலு சந்தோஷமாய் மனுஷியையும் பிள்ளையையும் ஒட்டாவாவிலிருந்து கூட்டி வந்து டொரண்டோ ஏர்போர்ட்டில் நின்று கொண்டு இருக்கு. மோன் தாய் பாரதா சொன்ன ஃப்ளைட் வந்து மூன்று மணித்தியாலமும் ஆயிட்டுது, இதென்ன ஆள் இன்னும் வரையில்லையென்று ஏங்கி போச்சு. மகேந்திர சிவம் சிலோன் ஏஜென்ட்டுக்கு போன் அடிக்கிறார். பதில் கிடைக்குதில்லை. விஷயத்தை கேட்டறிகிற கயானா பிள்ளைக்கும் பெரிய சோகமாயிருக்கு. கடைசியில விசாரணைக்கு இமிக்ரேஷன்காரர் மகேந்திர சிவத்தை கூப்பிடுறாங்க. இவர் போய் எல்லா அலுவலையும் முடிச்சிட்டு தாயை கூட்டி கொண்டு வாரார்.
மாமிக்காரிய படத்துல கண்டிருக்கும் அந்த கயானா பிள்ளையும் பல சந்தோஷத்தோட சிரிச்சு கொண்டு அவ விட்ட போகுது. மகேந்திர சிவம் நின்ற சீரிலையும் பிள்ளைய ஆதரவோட அவள்கிட்ட இருந்து வாங்கின மாதிரியிலையும் ஒரு அனுமானம் அவவுக்கு வந்திருக்கும். பார்வையிலேயே கேள்வி விழுகுது. எல்லாம் சொல்றன், நீங்கள் முதல்ல வேறுங்கோ என்றார் மோன். மனுஷி வேண்டா வெறுப்பாய் அந்த பிள்ளைய விலத்தி கொண்டு அங்கால போகுது. அம்மா என்றார் மோன். எனக்கெல்லாம் விளங்கிட்டது மகேந்திரன். இந்த கேவலத்தை பார்க்கறதுக்கு தான் அவசரப்பட்டு என்ன கூப்பிட்டனியோ? நான் கூப்பிட்டிருந்தாலும் காசு அவ்வளவும் குயின்சி பேங்கில் கடன் எடுத்தது. அதென்னவோ அது உண்ட பிரச்சினை. இப்ப என்ன கொண்டு போய் எங்கு நீ என்றான தங்க விடு. சிலவுக்கும் கொஞ்சம் காசுதான். நான் அபிநயாவோடையும் நடராசசுவத்தோடையும் கதைச்சு என்ற வழியை பார்க்கிறேன். எப்பவாச்சும் என்னை பார்க்க வேணும் போல இருந்தா நீ மட்டும் வந்து பார். அந்த நாயும் அதுகின்ற குட்டியும் என்ற கண்ணிலையும் படக்கூடாது. வாய்க்கு ஆயிரம் பாஷை இருக்கட்டும், முகத்துக்கு ஒரு பாஷைதான், ஒரே ஒரு பாஷைதான். மாமிக்காரியின் வாயில வந்ததுகளை விளங்காட்டியும் முகத்திலே இருந்து வந்த பாஷைய அந்த கயானா பிள்ளையால விளங்கி இருக்க இயலும். அது விளங்கின நிமிஷத்துல தன் மனுஷன் குடும்பத்திலே இருந்த மதிப்பு, ஆசை, பாசம், கனவு, கற்பனை எல்லாத்தையும் அந்த பிள்ளை எரிச்சிருக்கும். இது நடந்தது ரெண்டாயிரத்தில் ஏண்டா பாரும், இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, பதினெட்டு பத்தொன்பது வரியம். மாமியார பார்க்க வேற இல்லை, மோனும் வாரதில்லை. மோன் எப்பாலும் இருந்துட்டு போனில கதைக்கிறாரண்டு கேள்வி, அதுவும் தேப்பனோட தான் கூட. அவரும் பெட்டியோட கதைக்கிற இல்லை, தந்த மனுஷிக்கு தெரிஞ்சிருமென்ற பயமாக்கும். எல்லாற்றை ஆட்டத்துக்கும் இடம் விட்டு காலம் ஓடிக்கொண்டிருக்கு. எல்லாரும் நெஞ்சிருப்பினம் நாங்கள் வெண்டுட்டம் நாங்கள் வெண்டுட்டம் என்று. அது அப்படித்தானா வெண்டு போக போகத்தானே தெரியும். அது அவரை திடுக்கிட பண்ணியது, உறைந்து போகச் செய்தது. அத்தனை ஆண்டுகால தன் மனைவியின் பராமரிப்பில் அவ்வாறான ஒரு நிலைமையை சுந்தரம் என்றும் எதிர்கொண்டதில்லை. யாரும் யாரையும் எதிர்கொள்ள கண்டதுமில்லை, கேட்டதும் இல்லை. அது அவருக்கே நேரும் போது என்ன ஆவார் அவர்?
வாழ்வில் எதுவித ஆசாபாசமும் அற்றதாய் கழிந்த கடந்த காலங்களைப் போலவே மீதி நாட்களையும் கடத்திவிடும் தீர்மானம்தான் அவரிடத்தில் இருந்தது. துன்பம், துயரம், இழப்பு, நோய் நொடியென எதிலுமே பிரக்ஞையற்ற ஒரு விருத்தா வாழ்க்கையெனினும் அதையே குறியாக கொண்டு வாழ்ந்து வந்தார். அவரது வயதும் நிலைமையும் அதைவிட அவரிடம் எதிர்பார்க்கச் செய்ய முடியாதனதான். ஆனாலும் அவை அவதானத்தில் இருக்க வேண்டியவை, தவிர்க்கப்படக்கூடாதவை. மனைவியின் இரவுணவை எடுத்துக் கொண்டிருக்கையில் அவரது அறைக்குள் விக்கல் எடுப்பது போன்ற அபூர்வமான ஓசை பிறப்பதை கேட்டார் சுந்தரம். ஆபத்தெதையும் எதிர்பார்க்காது அனாயாசமாக நாலடி வைத்து என்னது என பார்க்க போகத்தான் சிவயோக மலரின் அரைவாசலை அவர் சமீபித்தார். உள்ளே மலர் மூச்செடுக்கப்படும் துடிப்பில் திடுக்கிட்டு போனார். அவரது உடம்பே விறைத்து போனது. மலர் என அலறியதற்கு மேல் ஏது செய்யவும் இயலாது போனார். அவ்வாறான ஆபத்து சமயங்களில் அவசர சிகிச்சை பிரிவுக்கு எடுத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் உதவிக்கு நைன் ஒன் ஒன்னுக்கு போன் எடுக்கவும் முடியாதவராய் அவர் ஆகியிருந்தார். குறைந்தபட்சம் அவரால் செய்ய முடிந்தது படிக்கட்டு பக்கம் திரும்பி சாந்தி என பெருங்குரல் எடுக்க மட்டுமே. ஏற்கனவே அவர் மலரென கதறியது கேட்டு பெரிய மாமன் செல்லமுத்துவுக்கு தேநீர் போட்டு கொடுத்து தானும் அருந்திக் கொண்டிருந்த சாந்த ரூபிணி செவிப்புலனை கூர்த்திருந்தாள். அதனால் பின்னும் சுந்தரம் தன்னை கத்தி அழைத்த சத்தத்தில் ஏதோ ஆபத்தை உணர்ந்து கொண்டு வினாடிகள் தாமதமின்றி கீழே ஓடினாள். தன் வேகத்தை இம்முறை பாதி படிக்கட்டில் அவள் நிறுத்திக் கொள்ளவில்லை. கீழே இறங்கி இருவர் மீதும் கவிந்த பார்வையில் நிலைமையின் கடூரத்தை விளங்கி போனாள் சாந்தரூபிணி. மலர் மூச்செடுக்க சிரமப்பட்டு கொண்டிருந்தார். மூச்சு உள்ளே செல்லப்போல் வெளியேறவும் முடியாது திணறினார். உடனடியாக மலரின் நெஞ்சை நீவி அவர் அமைதியடையும்படி, அதொன்றுமில்ல, வாய்வு பிரச்சனையாயிருக்கும் என எதையோ சொல்லி நம்பிக்கை வர பண்ண முயற்சித்தார். அந்தளவில் கண்விழிகள் பிதுங்கி சுவாசம் பெரும்பாலும் மலருக்கு தடைப்பட்டு போயிருந்தது. அந்த நிலையில் அவரது மனத்தில் தோன்றிய ஒரே எண்ணம் செயற்கை சுவாசம். அவசரமாய் சுந்தரத்தை தெளிவித்து நைன் ஒன் ஒன்னுக்கு போன் எடுக்கச் சொல்லிவிட்டு மலருக்கு வாய்வழி காற்றையோதும் முறையை தொடங்கினாள்.
ஒரு நிமிஷமாயிற்று, இரண்டு நிமிஷமாயிற்று. சாந்தரூபிணியின் நம்பிக்கைகள் தளர ஆரம்பித்தன. மலர் தன் இறுதி மூச்சை ஏற்கனவே விட்டுவிட்டதாகவே எண்ணிவிட்டாள். அந்த நேரத்தில் வீட்டு வாசலில் இறைந்த வாகனச் சத்தம் அவளை மீண்டும் அம்முயற்சியில் தொடர்ந்து மும்முரமாய் ஈடுபட வைத்தது. திடீரென மலரின் தொண்டையில் அடைப்பொன்று திறப்பட்டது போன்ற சத்தம். மறுகணம் அவரின் அவதியான சுவாசம் சுயமாய் இயங்கத் தொடங்கியது. அந்தளவில் ஆம்புலன்ஸில் வந்த வைத்திய அதிகாரிகள் நிலைமையை பரிசீலித்து முதலில் பிராணவாயு செலுத்துகையையும் பின்னர் அவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்வதற்கான ஆயத்தத்தையும் செய்தார்கள். வெளியே ஸ்ட்ரெச்சரில் எடுத்துச் சென்று வண்டியுள் மலரை ஏற்றுகிற நேரத்தில் இன்னும் ஆசுவாசப்பட முடியாதிருந்த சிவயோக மலரின் கரம் சுந்தரத்தின் பக்கம் நீண்டு அவரை பற்றியது. கூடச் செல்வதா வேண்டாமாவென தயங்கியபடி நின்றிருந்த சுந்தரம் மேற்கொண்டு ஒரு கணம் தாமதிக்கவில்லை. ஆம்புலன்ஸில் ஏறிக்கொண்டார். மாமா நிற்கிறார், நான் பின்னால அவரோட காரில் வருவேன், நீங்கள் யோசியாமல் இருங்கோ அங்கிள் என்று சுந்தரத்திற்கு தெம்பளித்தாள் சாந்தரூபிணி. ஆஸ்பத்திரியில் அந்த நேரத்தில் வெகு சந்தடியாயிருந்தது. நெடுஞ்சாலை விபத்தொன்றினால் போலீசும் டாக்டர்களும் என இருந்த பரபரப்பை தாண்டி அவசரகால சிகிச்சைக்கான ஓர் அறையில் மலரை கொண்டு சென்றார்கள். டாக்டரின் பரிசோதனை முடியும் வரை பார்வையாளர்கள் வெளியே அந்தரத்தில் இருக்க விடப்பட்டனர். தனக்கு அன்றிரவு ஆன்டியுடன் தங்க வசதியாயிருக்கும் என்றும் சுந்தரத்தை வீடு சென்று பிள்ளைகளுக்கும் மற்றும் வேண்டியவர்களுக்கும் தகவல் அளிக்கும் காரியத்தை கவனிக்கும்படியும் வற்புறுத்தினாள் சாந்தரூபிணி. டாக்டர் வெளியே வந்து உடல்நிலை பற்றி தெரிவித்ததும் சிறிது சமாதானமானவர் உள்ளே சென்று மலரை பார்த்து அவரின் கரத்தை ஆதரவாக தடவி அவளிடம் விடைபெற்றார். வீடு வந்த சுந்தரத்தின் அமைதி இன்னும் தொலைவிலேயே நின்றிருந்தது. ஒரு சிறு பொழுதில் புகைப்பதினாலான புற்றுநோய் எச்சரிக்கையை இரண்டு தடவைகள் மீறினார். அப்போதும் மனம் தெளிய அவருக்கு மறுத்திருந்தது. முதலில் மலரின் சுகவீனம் பற்றி பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டுமென ஒட்டாவாவிலுள்ள மகேந்திர சிவத்திற்கு போன் எடுத்து விஷயத்தை சொன்னார். பின்னர் நள்ளிரவு தாண்டி இருந்தாலும் பரவாயில்லை என இங்கிலாந்தில் உள்ள அபிநயவல்லியை அழைத்தார். கனடாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் பதினாறு மணி நேர வித்தியாசமாதலால் நள்ளிரவு தாண்டியிருக்கும் அந்த நேரத்தில் தாயின் நிலைமையைச் சொல்லி நடராஜ சிவத்தை பதற்றப்படுத்த வேண்டாம் என காலையில் போன் செய்ய காத்திருந்தார்.
பிள்ளைகள் இரண்டு பேருக்கும் தாயின் சுகவீனத்தை அறிவித்த போதே அவர்களுக்கு சொன்ன ஆறுதல் வார்த்தைகளால் தானுமே அமைதி கூட பெற்று போனார் அவர். அது மூன்றாவது தடவையும் புற்றுநோய் எச்சரிக்கையை மீறுவதிலிருந்து அவரை தடுத்தது. சோஃபாவில் அமர்ந்திருந்த சுந்தரத்தின் மனம் ஆழமற்று அந்தந்த விஷயங்களிலும் தொட்டு தொட்டு பறந்து கொண்டிருந்தது. உண்மையில் நைன் ஒன் ஒன்னுக்கு போன் எடுக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. எண்ணத்திலும் ஓடியது. உடம்புதான் இயங்காதிருந்து விட்டது. தனது ஸ்தம்பிதம் மேலும் சிறிது நேரம் நீடித்து தான் சாந்தி என கத்தாதிருந்தாலோ, காதில் அத்தொனி விழாது அவள் வர தாமதமாகி இருந்தாலோ மலருக்கு என்ன நேர்ந்திருக்கும் என எண்ண அவரது மனம் பதறியது. அந்த பேரிழப்பு தன்னால் நேர்ந்ததாக இருந்தால் வாழ்க்கை முழுக்க அது ஒரு பழியாய் பாவமாய் தன்னை நிழலாய் பின்தொடர்ந்திருக்குமே என எண்ண அவரது நெஞ்சு துடித்தது. பின்தொடரும் அந்த ஆத்மா கூட தன்னை சகல வழிகளிலும் பழிவாங்க தயங்கி இராதென எண்ண அவரது உள்நடுக்கம் மேலும் அதிகரித்தது. அப்போது ஆம்புலன்ஸில் ஏற்றும் கணத்தில் சுந்தரம் நிற்குமிடத்தை துளாவி அவரை பற்றுக்கோடாய் சிவயோகமலர் பற்றியதை நினைத்து பார்த்தார். அதுதான் உயிர் அகத்ததோ புறத்ததோ என்ற தருணத்தில் அவர் காட்டியிருக்கக்கூடிய அடைக்கலத்தின் அடையாளம் என்பதை அவர் அறிவார். அந்த அடைக்கலமாய் தான் இருந்ததில் ஒரு நிறைவும் அந்த நினைப்பில் ஒரு சிலிர்ப்பும் அவரிடத்தில் உண்டாயின. சிவயோக மலர் ஆஸ்பத்திரியிலிருந்து திரும்பிய பின்னாலும் தன் அகங்காரத்தின், உதாசீனத்தின், சிறுமைப்படுத்துவதின் மனக்கூறுகள் அழிந்தவராய் நடப்பாராவென்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆயினும் அப்போதும் அவர் தன் இரக்கத்துக்குரியவராகவே இருப்பார் என்பதில் சுந்தரத்திற்கு நம்பிக்கை. அந்தளவு மோசமான உத்தரிப்பை மலர் ஒரு சிறு காலவெளியில் அனுபவித்திருந்தார். இரவுகளில் பயங்கர கனவுகளாய் அந்த காட்சி ரூபம் தனக்கு தோன்றிவிடக் கூடாதே என சுந்தரம் உள்ளுள்ளாய் விரும்பிக் கொண்டார். இவ்வளவு செல்வாக்கான, இவ்வளவு வசதியான குடும்பத்திலிருந்து வந்த பெண் அவர். திடீரென்ற உயிரச்சம் நேர்ந்தபோது எல்லாம் இழந்தவராய், எதுவுமற்றவராய், வெறும் உயிர் சடலமாயாகியிருந்தாரே. அது தன் அந்திமத்தின் அடையாளமாவென்ற ஏக்கம் பார்வைக்கும் வெறுத்திருந்த தன்னையும் துணைக்கு அழைத்ததே.
அவ்வாறுதான் எல்லோரும் அடங்குவதற்கு ஒரு தருணம் வருகிறது. அவர் முன்பே எண்ணியிருந்தது போல அது ஒரு கணத்தின் விளைவுதானே. கணம் என்பது காலத்தின் பகிர்ந்தெடுக்கப்பட்ட மிகச்சிறு பொழுது. தேகத்துக்கும் சவத்துக்கும் ரூபத்திற்கும் அரூபத்திற்கும் நனவுக்கும் கனவுக்கும் சத்துக்கும் அசத்துக்கும் இடையில் ஊடாடிக் கொண்டிருக்கிறது அது. புள்ளி போலன்றி கணத்துக்கு பரிமாணம் உண்டு. சிலவற்றின் ஒன்றிலிருந்து ஒன்றாகும் மாற்ற விசைக்கு தேவையான கால அளவு அதுதான். கலாபூர்வமான விஷயங்களின் உதாரணமாக சித்திரத்தில் கணம் சிறைப்பிடிக்கும் உணர்வு உயிர்த்துவம் பெறுகிறது. அதுவே உயிராகிறது, உயிரின் உயிருமாகிறது. அவ்வாறான பல கணங்களை சுந்தரம் தவறவிட்டிருக்கிறார். அந்த வீணை கலைஞி சிவயோக மலரும் கூட அவ்வாறான பல கணங்களை தவறவிட்டவரே. இழக்கும் போது மட்டுமன்றி இழந்த பின்னாலும் அது பற்றி உணரப்படாது போவதில் விளைகிறது பேரிழப்பு. யார் இவர்களில் கூடுதலான பேரிழப்பாளியாக கூடும்? தொடரும். நன்றி.